வானவில் போல வண்ணமயமான பவளப்பாறைகள் ஒளிரும். விளையாட்டுத்தனமாக மீன் டாட் மற்றும் சிறிய விளக்குகள் போல் ஜெல்லி மீன்கள் மிதக்கும் மாயாஜால நீருக்கடியில் உலகத்தை கற்பனை செய்து பாருங்கள். இது அக்வாலிஸ் இராச்சியம், வாழ்க்கை மற்றும் ஆச்சரியம் நிறைந்த இடம். அங்கு மீரா என்ற இளம் தேவதை வாழ்ந்தார். அதன் ஆர்வமுள்ள இதயம் எப்போதும் சாகசத்திற்காக ஏங்குகிறது. மீரா பாறைகளின் அமைதியான மர்மமான பகுதியின் வழியாக நீந்தினாள். அவளது உற்சாகத்தை பிரதிபலிக்கும் வண்ணங்களில் அவளது வால் மின்னும். அவள் மணலை துலக்கும் போது அவளுடைய விரல்கள் ஒரு தங்க திசை காட்டியை வெளிப்படுத்தின. அவள் அதை தொட்ட நொடியில் ஒரு மென்மையான ஓசை எதிரொலித்தது. மேலும் ஊசி ஒரு திசையில் குடியேறுவதற்கு முன்பு சுழலத் தொடங்கியது. என்ன இது? மீரா சொன்னாள். அவள் கண்கள் ஆச்சரியத்துடன் விரிந்தன. இது எங்கோ சுட்டிக்காட்டுகிறது. ஆனால் எங்கே? அவளது நண்பன் ஃபின்லே ஒரு சிறிய மீன் அருகில் சுற்றி கொண்டிருந்தது. அவனது ஒளிரும் ஈர்ப்பு பதட்டத்துடன் மினுமினுத்தது. மீரா, அது அபிசோஸை சுட்டி காட்டுகிறது. இது மிகவும் ஆபத்தானது. நாம் அங்கே போகக்கூடாது. மீரா கடலில் ஆழமாக நீந்தினாள். அங்கு ஒளி மங்கி, பவளம் சிதறி உயிரற்றதாக மாறியது. நிழல்கள் அவளை சுற்றி நடனமாடின. இருளில் இருந்து ஒளிரும் கண்களின் மங்கலான ஒளிரும். ஃபின்லி அருகில் நீந்தினார். அவரது குரல் ஒரு கிசுகிசுப்பாக இல்லை. இது ஒரு நல்ல யோசனையாக நான் நினைக்கவில்லை என்று அவர் நடுங்கினார். மீரா தன் கையில் இருந்த திசை காட்டியை பார்த்தாள். அதன் ஊசி நிலையானது. இந்த திசை காட்டி என்னை வழி நடத்துகிறது என்றால் அது ஒரு காரணத்திற்காக இருக்க வேண்டும். அவள் உறுதியுடன், குரல் உறுதியுடன் பதிலளித்தாள். திடீரென்று தண்ணீர் நகர்ந்தது. நிழல்களிலிருந்து ஒரு பெரிய வடிவம் வெளிப்பட்டது. உருகிய சூரியனைப் போல ஒளிரும் தங்கக் கண்கள் அவள் மீது நிலைத்திருந்தன. ஆழ்கடலின் மாபெரும் உயிரினமான லேவியதன் தன் முன் தோன்றிய போது மீரா உறைந்து போனாள். அதன் குரல் இடி போல் முழங்கியது. என்னுடைய சாம்ராஜ்யத்திற்கு ஒரு சிறிய தேவதையை கொண்டு வருவது எது? அது கேட்டது. மீரா தன் பயத்தை விழுங்கிவிட்டு திசை காட்டியை உயர்த்தினாள். இது என்னை இங்கு அழைத்துச் சென்றது. நான் எதையாவது கண்டுபிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். லேவியாதனின் பார்வை தணிந்தது. ஆனால் அதன் தொனி கடுமையானதாகவே இருந்தது. ஆசைகள் தந்திரமான விஷயங்கள். உங்கள் சொந்தத்தை எதிர்கொள்ள நீங்கள் தயாரா?
இருண்ட அகழி திடீரென்று ஒளிர்ந்தது. ஆழத்தில் தங்கியிருக்கும் அழகான ஒளிரும் முத்து வெளிப்பட்டது. மீரா இடைநிறுத்தப்பட்டாள். அவள் கண்கள் விரிந்தாள். அவள் கையை நீட்டிய போது அவளுடைய வெளிப்பாடு சிந்தனையுடன் இருந்தது. லெவியாதனின் ஆழ்ந்த குரல் எதிரொலித்தது. இந்த முத்து பெரும் சக்தியை கொண்டுள்ளது. நீங்கள் அதை உங்களுக்காக வைத்திருப்பீர்களா அல்லது மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வீர்களா? மீரா முத்துவை பார்த்தாள். பிறகு தன் வீட்டையும் தன் மக்களையும் நினைத்தாள். நான் பகிர்ந்து கொள்கிறேன், அவள் மெதுவாக சொன்னாள். என் மக்களுக்கு நம்பிக்கை தேவை. அவள் முத்துவை மெதுவாக எடுத்தபோது அதன் வெளிச்சம் பிரகாசமாக வளர்ந்து அகழியை அரவணைப்புடனும் உயிருடனும் நிரப்பியது. இருள் மறைந்தது. மீரா அமைதியையும் நோக்கத்தையும் உணர்ந்தாள். ஒளிரும் முத்துவை கைகளில் பிடித்துக்கொண்டு மீரா தன் ராஜ்யத்திற்கு திரும்பினாள். அதன் ஒளி நீர் முழுவதும் பரவி பவளத்தை உயிர்ப்பித்து கடலை மீண்டும் வண்ணம் மற்றும் உயிருடன் நிரப்பியது. வணிகர்கள் மகிழ்ச்சியுடன் ஆரவாரம் செய்தனர். அவர்களின் சிரிப்பு ராஜ்யத்தில் எதிரொலித்தது. முத்துவுடன் மிக பெரிய பொக்கிஷம் என்பது நாம் வைத்திருப்பது அல்ல, அதை எப்படி பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம் என்பதுதான் என்பதை அவள் காட்டினாள். பின்னர் தனது அமைதியான குரோட்டோவில் மீரா தனது பொக்கிஷ சேகரிப்பில் தங்க திசைகாட்டியை வைத்தார். அதன் மென்மையான பளபளப்பு அவளுடைய புதிய ஞானத்தையும் தைரியத்தையும் பிரதிபலிப்பதாக தோன்றியது. அன்று முதல் மீரா மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக மாறினார். அவர்களுக்கு பொக்கிஷங்களைப் பற்றி மட்டுமல்ல, தைரியம் மற்றும் தன்னலமற்ற தன்மையை பற்றி கற்பித்தார்.